படம் நல்ல படங்க, சரிங்களா? அந்த ஒரு அந்த ரெண்டு மணி நேரம் வந்து அந்த சீட்லேயே வச்சிருப்பாரு அவர். ஸோ இங்கே வந்து டவுன் ஆகுது ஆகுது இல்லை, அந்த நம்மளோட ஃபோக்கஸிங் கூட எங்கேயுமே மாறாது. ஸோ அந்த ஸ்க்ரீன்லேயே வச்சிருப்பார், அடுத்து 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 அடுத்துன்ற மாதிரி சூப்பராக எடுத்துகிட்டு போயிருப்பார்.
என்ன மெசேஜ் சொல்ல வரோம்?
அதான் சொல்கிறேன், படிப்பு ஒன்று தான். நீங்கள் அந்த இதில் ட்ரைலரில் பார்த்தீங்க, படிப்பு ஒன்று தான் வாழ்க்கை மாதிரி. ரொம்ப ஹானஸ்டான ஒரு ஒரு டாக்டர். ஸோ எல்லாமே ஹானஸ்டாக தான் நடிச்சிருக்காங்க. ஸோ ஸோ எங்கேயுமே வந்து குறை சொல்ல முடியாது. அந்த ஒரு ஏஞ்சலுக்கு டெமோனுக்கு நட சொல்கிறது. ஸோ அழகாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க ஸ்டோரி. என்ன சொல்கிறது, கான்செப்ட் டிஃப்ரெண்ட்டு, கிளைமேக்ஸும் டிஃப்ரெண்ட், எதிர்பார்க்காத கிளைமேக்ஸ் நல்லா இருக்குது. டேரக்ஷன்ஸு, ஒவ்வொருத்தரோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. ஸோ மியூசிக் வந்து அல்டிமேட்டு சூப்பராக இருந்துச்சு.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
அருமையாக இருக்குது மியூசிக். ஒன்று எங்கே எதாவது சொல்கிறேன், எங்கேயுமே குறை சொல்கிற மாதிரி இல்லை. நம்ம இந்த இறைச்சல் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. படம் எங்கேயுமே லேக் ஆகலைங்க, சரிங்களா? சொல்ல வேண்டிய கான்செப்டை கரெக்டாக சொல்லி சூப்பராக முடிச்சிருக்கிறாரு. ஆனால் இது வந்து ஃபஸ்ட்டு படம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது நம்ம பார்த்தா அது மாதிரி தெரியாது. ஸோ அந்த ஒரு ஃபீல் இருக்கும், டெஃபினட்டாக போய் பாருங்க.
எப்படி இருந்துச்சு படம்?
நல்லா இருந்தது. லாஸ்ட் சீன் நல்லா டச்சிங்கா இருந்தது, நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது.
என்ன பிடிச்சது படத்துல உங்களுக்கு ரொம்ப?
லாஸ்ட் சீன் நல்லா டச்சிங்கா கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்தது.
பாட்டுலாம் நல்லா இருந்துச்சா? மியூசிக்லாம் நல்லா
ஆ, எல்லாமே நல்லா இருந்தது.
எல்லாமே நல்லா இருந்துச்சுப்பா. ரொம்ப ஒரு திறமைசாலி லேடி, நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு.
என்ன பிடிச்சது படத்துல உங்களுக்கு ரொம்ப?
அந்த அம்மா கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு. லாஸ்ட்டாக அவருடைய கேரக்டர் பிடிச்சிருக்கு.
படம் சூப்பரா இருந்தது.
என்ன பிடிச்சது படத்துல உங்களுக்கு?
படத்துல குட் வர்சஸ் ஈவில்ன்ற மாதிரி. ஸோ ஃபைனலி ஆல்வேஸ் குட் தான் பெட்டர் அப்படின்ற மாதிரி.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக்லாம் ஆசம், சூப்பரா இருக்கு. டைட்டிலுக்கு ஏத்த நேம், டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி.
ஏன்னா லேக் ஆகிற மாதிரி இருக்கா படத்துல?
ஆ, இல்ல, அப்படி எதுவும் பெருசா ஃபீல் ஆகல. கொஞ்சம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. லேடிஸா பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது, பிடிச்சது.
ரொம்ப பிடிச்சது.
அவங்களே கூட அவங்களே
பேசிட்டேயா பேசிட்டேயா நல்லா இருக்கியா படம்? நல்லா, ரொம்ப நல்லா எடுத்திருக்கான். ஜேபி நல்லா எடுத்திருக்காரு. குடும்ப படம், எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
ஆடியன்ஸ்லாம் நல்லா ரிசீவ் பண்ணுறாங்க. டேனி நான் டேனியல் அண்ணனுக்கு தான் வந்து எல்லா கிரெடிட்ஸும் போகும். Thank you Uthram. ஆ
எதிர்பார்த்த இடங்கள்லாம் அந்த ரெஸ்பான்ஸ் இருக்கா? தேட்டர்ல நீங்க எதிர்பார்த்த இடத்துல
இப் ஆ எல்லாமே நான் என்னென்ன எதிர்பார்த்தனோ அந்த பிச்சு எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆஹ் காசி தேட்டர் போயிட்டு இங்கே இப்போ ஆடியன்ஸ்க்காக.
Daniel Balaji miss பண்றீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் யாருங்க மிஸ் பண்ணுறோம்?
அவர் நல்ல ஒரு பெர்ஃபார்மர்.
நல்ல ஒரு பர்ஃபார்மர், ஒரே பர்ஃபார்மர், நல்ல பர்ஃபார்மர்.
ரொம்ப அருமையாக இருக்குது. அது ஒரு ஃபஸ்ட் டைம் டேரக்டர் எடுத்த படம் மாதிரி இல்லை, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக நல்லா எடுத்த மாதிரி இருக்குது. நல்ல மியூசிக்கு, நல்ல ஒரு ஸ்டோரி லைனு, ஒரு மெசேஜ் வந்து பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கு படத்தில். அல்டிமேட்டாக ஓவரால் நல்லா இருக்கு படம். கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம்.
என்ன ஒரு சீன் ரொம்ப நல்லா இருக்கு?
அதாவது ஒரு ரவுடிசத்துக்கும் ஒரு இதுக்கும் ஒரு போராட்டத்தில் வந்து எது டாமினேட் பண்ணுற மாதிரி அந்த சீனில் வந்து ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. யார் டேனியல் பாலாஜியும் சரி, தானியாவும் சரி, நல்லா போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த சீன், அந்த எமோஷன்ஸ் நல்லா இருக்கு. அது மெயினாக பாக்யராஜோட அந்த சீன் இருக்கு இல்லையா, அந்த பொண்ணோட அந்த ரொம்ப சீன் இருக்குல்ல, அது ரொம்ப டச்சிங்காக இருக்கும். சரி, நம்ம கண்ணை வந்து கலங்க வச்சிரும். ஸோ நல்லா இருக்கும்.
எல்லாமே நியூ ஃபேஸஸாக பண்ணிருக்காங்க.
எப்படி இருக்கு படம்?
எல்லாம் நியூ இல்லை, கொஞ்சம் பேர் ஃபெமிலியர் ஆளுங்க தான். டேனி பாலாஜி நல்ல ஆக்டர், எல்லாமே தெரியும். அதனால் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக. ஆக்சுவலாக.
படம் கிளைமேக்ஸும் நல்லா இருந்துச்சு. படம் ரிவ்யூ படம் எதிர்பார்த்ததை விட த்ரில்லிங்காகவே ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே மூவ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. Thank you.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க படம்?
படம் ஃபர்ஸ்ட் படம் எப்படி இருக்கும்னு பார்த்து வந்தோம். ஆனால் படம் ஸ்டார்ட் பண்ணி முடியறதே, படம் போனதே தெரியல. கிளைமேக்ஸ் டக்குன்னு முடிஞ்ச மாதிரி எங்களுக்கு ஃபீல் பண்ணேன்.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
ஸ்டேஜ் வந்து என்னென்னா, when you are doing உங்களோட அன்றாட கடமைகளை இது வரும்போது என்னென்ன தடமை ஏதாவது க கடமையை இது இது பண்ணும்போது எந்த ஒரு தடைகள் இருந்தாலும் அதை மீறி உங்கள் கடமையை நீங்கள் பர்ஃபெக்டாக செய்யணும். அது ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கிறது நடக்கும்ன்றது தான் இதோட மெசேஜ் மாதிரி இருந்துச்சு.
படம் டைட்டிலுக்கும் படத்துக்கும்
படம் டைட்டிலுக்கு படம் இது வந்து நீங்கள் எப்படி சம்மந்தப்பட்டதுன்னா, படம் ஆரம்பத்துலேருந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுதோ, we were up the seat. அதனால தான் அது பிபி ஒன் எயிட்டின்ற மாதிரி இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்ல படம், நல்லா இருந்தது. கிளைமாக்ஸ் வந்து கொஞ்சம் அபூர்வமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு கிளைமாக்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு போஸ்ட் மார்ட்டத்தை வர படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கிளைமாக்ஸ் எந்த படத்துலையும் வச்சதில்லை. கிளைமாக்ஸ்ன்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் செத்துருவாங்க, பெரும்பாலும் கெட்டவன் செத்துருவாங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் இதில் இல்லை. அந்த டாக்டர் ப்ரொஃபஷன் எவ்வளோ கடுமையான ப்ரொஃபஷன். படிக்க படிச்சுட்டு நம்ம டாக்டர் ஆகிட்டாலும் அதை தொடர்றது வந்து ரொம்ப கஷ்டன்ற போன்ற விஷயங்கள் நல்லா சொல்லியிருந்தாங்க. பாக்கியராஜ் சார் கொஞ்சம் வித்தியாசமாக வந்திருக்கார். வழக்கமான பாக்கியராஜ் இதில் இல்லை. நார்மலாக பாக்கியராஜை பார்த்தாலும் நம்ம சிரிச்சிருவோம். அவர் வந்து இவ்வளோ அழுவாரான்றதே இன்றைக்கி தான் முதல் நான் பார்த்தேன். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் படத்தில் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி இந்த படம் பார்த்தது.
படம் ஹிட் ஆகுமா?
ஆகணும் சார். ஏன் அப்படின்னா இது வந்து ஃபேமிலியோடு பார்க்குற மாதிரி இருக்குது. ரொம்ப தாறுமாறான விஷயங்கள். ஒன் வன்முறை களம் இருந்தாலும் கூட அந்த அந்த வன்முறை களம் வந்து என்னன்னா பார்க்க முடி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். படத்தோட ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா டேனியல் பாலாஜி இல்லாதது தான். அவர் இருந்திருந்தாருன்னா இந்த படம் லெவல் கொஞ்சம், ஏன்னா அது என்னமோ உங்களுடைய துரதிர்ஷ்டமா என்னன்னு தெரியல, அவர் இல்லாமல் போயிட்டார். நல்லா இருக்கும் படம். மகிழ்ச்சி.